எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மாறாத தமிழென்று சங்கே முழங்கு.
வணக்கம். சங்க காலத்தை நோக்கிய பயணம் அப்படின்ற இந்த பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புறநானூற்றின் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது பாடலும் பாடலுக்கான விளக்கமும். இந்த உலகத்துல எனக்குன்னு யாருமே இல்லையே, எனக்கு மட்டும் ஏன் கெடுதல் மட்டுமே நடக்குது, நான் கஷ்டத்துல இருக்கிறப்ப ஆறுதல் சொல்றதுக்கு கூட எனக்கு ஆள் இல்லையே, என்னடா உலகம் இது அப்படின்னு நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல நம்ம கட்டாயமா புலம்பி இருப்போம். இந்த புலம்பலுக்கெல்லாம் விடை சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த புறநானூற்றின் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது பாடல். கணியன் பூங்குன்றனாரால் எழுதப்பட்ட இந்த பாடலோட திணை பொதுவியல், துறை பொருண்மொழி காஞ்சி. மனித வாழ்க்கைக்கு தேவையான அறம், பொருள், அறிவு முதலான பொதுவான கருத்துக்களை எல்லாம் பேசக்கூடிய பாடல் பொதுவியல் திணையில அமையும். பொருண்மொழி காஞ்சி அப்படின்றது சான்றோர்களுடைய பண்பு, ஒழுக்கம், உயர்வு இத பத்தி எல்லாம் பேசக்கூடிய ஒரு துறை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த பாடல்ல சான்றோர்களுடைய பண்புகளையும் மனநிலைகளையும் சுட்டிக்காட்டக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அதனால இந்த பாடல் பொதுவியல் திணையிலையும் பொருண்மொழி காஞ்சி துறையிலையும் அமைந்திருக்கு. மொத பாடலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விளக்கத்துக்குள்ள போகலாம். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோரன்ன, சாதலும் புதுவது அன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இலமே, முனிவின் இன்னாது என்றலும் இலமே, மின்னொடு வானம் தன் துளி தலைஇ ஆனாது, கல் பொருது இரங்கும் மல்லல் பேராற்று, நீர்வழிப்படூஉம் புனை போல ஆருயிர் முறைவழிப்படூஉம் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியிற் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. இதுதான் பாடல். இப்போ இந்த பாடலுக்குரிய ஒவ்வொரு வரிக்கான விளக்கத்துக்குள்ள போகலாம். யாதும் ஊரே யாவரும் கேளிர். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஊரும் நம்முடைய ஊர் தான், எல்லா மக்களும் நமக்கு உறவினர் முறைதான் அப்படின்னு சொல்றாரு. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஒருவருக்கு நிகழக்கூடிய தீமையும் நன்மையும் மற்றவர்களால வருவது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. சரியா சொல்லணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நமக்கு நடக்கக்கூடிய தீமைக்கும் நன்மைக்கும் ஏதோ ஒரு வகையில நம்ம தான் பொறுப்பு அப்படின்றதுதான் இதுக்கான பொருள். நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன. இதுக்கான பொருள் எப்படி தீதும் நன்றும் பிறர் கொடுக்க வராதோ அது போலவே நோதல் அப்படின்னு சொல்லக்கூடிய துன்பமும் தணிதல் என்று சொல்லக்கூடிய துன்பத்திற்கான ஆறுதலும் மற்றவர்களால் வரவே வராது. சரியா சொல்லணும் அப்படின்னா துன்பம் வந்தா அதுக்கும் நம்ம தான் பொறுப்பு. அந்த துன்பத்துல இருந்து ஆறுதல் அடையணும் அப்படின்னா அதுவும் நம்ம கையில தான் இருக்கு. எவ்வளவு தத்துவார்த்தமான உண்மை அப்படின்னு சொல்லி பாருங்க. தாங்கவே முடியாத ஒரு சூழல்ல ஒரு துன்பத்துல நம்ம இருக்கிறப்ப மத்தவங்க எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலும் நம்முடைய மனம் ஆறுதல் அடையவே அடையாது. ஆனா காலம் போக போக நம்முடைய மனம் தானா ஆறுதல் அடையும் இல்லையா? அதத்தான் கணியன் பூங்குன்றனாரும் சொல்றாரு. அடுத்தடுத்த வரிகள், சாதலும் புதுவது அன்றே வாழ்தல் இனிது என மகிழ்ந்தன்றும் இலமே. இந்த உலகத்துல மரணம் ஒண்ணும் புதுசு கிடையாது, அதனால அதை பார்த்து பயப்பட வேணாம். அதே சமயம் வாழ்க்கை ரொம்பவும் இனிமையானது அப்படின்னு மகிழ்ச்சி அடைஞ்சிடவும் முடியாது. அடுத்த அடுத்த அடிகள், முனிவின் இன்னாது என்றலும் இலமே அப்படின்னு சொல்றாரு. முன்னாடி வரிகள்ல மரணம் புதுசு கிடையாது, அதே சமயம் வாழ்க்கையும் இனியது அப்படின்னு நினைச்சிடவும் முடியாது அப்படின்னு சொன்ன கணியன் பூங்குன்றனார் இதனால நம்ம வாழ்க்கையையே வெறுத்துறக்கூடாது அப்படின்றதுக்காக எழுதிய வரிதான் முனிவின் இன்னாது என்றலும் இலமே அப்படின்ற வரி. அதாவது வாழ்க்கையை வெறுத்து இந்த உலகமே நிலையற்றது அப்படின்னு நினைச்சு துறவை ஏற்பதும் சரியல்ல அப்படின்னு சொல்றாரு. அடுத்த அடுத்த அடிகள்ல நம்ம வாழ்க்கைய தடம் புரண்டு ஓடக்கூடிய ஆற்று நீர்ல செல்லக்கூடிய ஒரு சிறு படகோட ஒப்பீடு செஞ்சு விளக்குறாரு. மின்னொடு வானம் தன்துளி தலைஇ ஆனாது
கல் பொருது இரங்கும் மல்லல் பேராற்று.
நீர் வழிப்படூஉம் புனை போல் ஆருயிர் முறை வழிப்படூஉம் என்பது திறவோர். இதுக்கான பொருள், மின்னல் வெட்டக்கூடிய வானத்துல இருந்து குளிர்ந்த நீர்த்துளிகள் மழையா பெய்யும். அப்படி பெய்கின்ற பொழுது அந்த மழை இந்த பூமியில விழுந்து கல் மண் அப்படின்னு எல்லாவற்றையும் புரட்டி கொண்டு உயரமான இடத்துல இருந்து இறங்கி ஆற்று நீரா பெருக்கெடுத்து ஓடி வரும். அந்த பேராற்று நீர்ல சிக்கி நீர் போற திசையிலெல்லாம் போற சிறு படகு மாதிரிதான் மனிதர்களோட அரிய உயிர் இயக்கம் அப்படின்றாரு. சரியா சொல்லணும் அப்படின்னா உயிர்கள் அந்த படகு மாதிரி தான் போக வேண்டிய திசையை நோக்கி போய்கிட்டே இருக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. எந்த திசையில போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. எங்க போய் நிக்கும் அப்படின்னு தெரியாது. இதுதான் மனித வாழ்க்கை. அறிவார்ந்தவர்கள் நன்றாக இதை உணர்வார்கள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த அடுத்த வரிகள்ல காட்சியில் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே அப்படின்னு சொல்றாரு. மேலே சொல்லப்பட்ட பேருண்மையை தினம் தினம் கண்டு தெளிந்தவர்கள் ஆதலினால் இந்த உலகத்துல பணத்தாலோ அறிவாலோ வேற ஏதோ ஒரு விஷயத்தாலோ நம்மை காட்டிலும் உயர்ந்தவர்களாக இருப்பவர்களை கண்டு வியக்கவும் கூடாது. நம்மை விட ஏதோ ஒரு வகையில் கீழான நிலையில் இருக்கக்கூடியவர்களை கண்டு இகழ்தலும் கூடாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப சொல்லுங்க, துன்பத்துல இருக்கக்கூடிய நமக்கு ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு புலம்புறதும், நம்ம வாழ்க்கையில மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு யோசிக்கிறதும் சரியா இல்ல தவறா அப்படின்னு. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம்.